விக்ரமாதித்தன் 21வது கதை. Yaar unmaiyana bhakthan? விக்ரமாதித்தன் வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் விக்ரமாதித்தன் 21வது கதை புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு நாட்டில் 3 பேர் தங்கள் பக்தியால் பிரபலமானவர்கள். அவர்கள் அனைவரும் தங்கள் சொந்த வழியில் இறைவனை வழிபட்டார்கள். அரசர் அவர்களை அழைத்து உண்மையான பக்தன் யார் என்று பரிசோதிக்க விரும்பினார். முதலாவது பக்தன் தினமும் விரதம் இருந்து இறைவனை பக்தியுடன் போற்றினார். இரண்டாவது பக்தன் தேவாலயத்தில் தினமும் பூஜை செய்து திருநாமம் ஜெபித்தார். மூன்றாவது பக்தன் இறைவனை வழிபட்டதோடு மனிதர்களுக்கும் உதவி செய்தார். ஏழைகள், தேவையுள்ளவர்களுக்கு உதவினார். வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் யார் உண்மையான பக்தன்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதலாவது பக்தன் தினமும் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டாலும் மற்றவர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. இரண்டாவது பக்தன் திருக்கோவிலில் தினமும் பூஜை செய்து இறை நாமம் ஜெபித்தாலும் பக்தி அதன் வரம்பை மீறி வெளிப்பட வேண்டும். ஆனால் மூன்றாவது பக்தன்தான் உண்மையான பக்தன். ஏனென்றால் இறை வழிபாடு மட்டுமல்ல, மனித நேயத்துடன் பிறரை உதவுவதே உண்மையான பக்தியின் வெளிப்பாடு. தயவையும் பரிவும் கொண்ட மனிதரே இறைவனுக்கு மிகவும் அருகில் இருப்பவர். வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.